இறையருள் முருகப்பெருமானின் தளபதியாக வீட்டிருந்த வீரவாகு தேவனுடைய வாரிசுகளான தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று சொன்ன தெய்வ திருமணர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்ட கல்வி தந்தை அமரர் மூக்கையா தேவரை, பூலித்தேவன், சின்னமருது, பெரிய மருது, முத்துவடுகநாதர் இவர்கள் அனைவரையும் விடுதலை வேங்கை வாளுக்கு வேலி அம்பலத்தையும் இளைஞனே உன் ரத்தத்தை கொடு, இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை தருகிறேன் என்று சொன்ன வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் இவர்கள் அனைவரையும் இரு மலர் பாதங்களை தொட்டு வணங்கி ஆண்ட பரம்பரை அடங்காது வரலாறு மாறாது என்ற சொல்லிற்கேற்ப தர்மத்திற்கு எதிராக எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும் அடிப்பவன் நாமாக இருப்போம் என்ற வீரமிக்க கொள்கை கொண்ட இயக்கமாம் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் சார்பாக என்னுடைய முதல் கண் பணிவான வணக்கத்தையும் மரியாதையும் தெரியப்படுத்திக் கொண்டு நத்தம் கணவாய் போர் வெற்றி விழாவினை இங்கே சிரம்பட ஏற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுப்பிரமணியன் அவர்களே, காசிராஜன் அவர்களே, இங்கே முன்னிலை வைத்திருக்கக்கூடிய பெரிய செல்லத்துரை அவர்களே, ஏபி ராஜசிங்கம் அவர்களே, SP Rajathevar அவர்களே, சிறப்புரையாற்றி இருக்கக்கூடிய சோழப்பாண்டி சேர்வை அவர்களே, UA Senthil அவர்களே, we Sekar அவர்களே, ஆண்டிச்சாமி அம்பலம் அவர்களே, நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி முரளி அம்பலம் அவர்களே, தினேஷ் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, முக்குலத்தோர் சட்ட இயக்கத்தினுடைய தோழர்களே, உலக வரைபடத்திலே சூரியனே மறையாத ஒரு தேசத்தை கட்டி ஆண்டது ஆங்கிலேய ஏகாதிபத்தியம். ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் உலக வரைபடத்திலே இரண்டு இடத்திலே தோற்றார்கள். ஒன்று நத்தம் கணவாயிலே அவர்கள் தோற்றி ஓடினார்கள். இன்றொன்று வீரமங்கை வேலுநாச்சியாரிடத்திலே அடிபணிந்து வெற்றி பெற்ற தோல்வி அடைந்து ஓடினார்கள். இதுதான் முக்குலத்தோரின் வரலாறு. இங்கே குழந்தைகள் அமர்ந்திருக்கிறார்கள், தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறார்கள், இங்கே பல்வேறு பொறுப்பாளர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இங்கே எதற்காக அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தன் பெருமையை பேசுவதற்காக அல்ல. இந்த தேசத்திலே உலகமே ரத்தத்தை உறிஞ்சி சுவைத்த பிரிட்டிஷ் அரசின் ரத்தத்தை உறிஞ்சியவர்கள் மேலே நாட்டு அம்பலக்கள்ளர்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு நெஞ்சிரத்தோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய சிவா தேவர் அவர்களே, பாலா அவர்களே, கார்த்திக் அவர்களே, பாண்டி நீதி விமல் அவர்களே, முத்து சவீஸ் அவர்களே, ஜெகன் அவர்களே, சுரேந்தர் அவர்களே, உங்களை எல்லாம் அன்போடு வரவேற்று இந்து மகா சபையினுடைய பொறுப்பாளர்களே, ஒன்றை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மனித குலத்திலே ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதை நான் நன்றாக அறிந்தவன். ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இருக்கிறது என்று நன்கு உணர்ந்தவன் நான். அப்படிப்பட்டவர்கள் வாழுகின்ற நாட்டிலே இன்னும் ஜாதிய வக்கரத்தோடு இருக்கக்கூடிய சில அரசு அதிகாரிகள் தொடர்ந்து முக்குலத்தோரும் பறையர் சமூகம் இணைந்து விடக்கூடாது, முக்குலத்தோரும் தேவேந்திர குல சமூகமும் இணைந்து விடக்கூடாது, முக்குலத்தோரும் நாய்க்கர் சமூகமும் இணைந்து விடக்கூடாது, முக்குலத்தோரும் நாடார் இனங்களும் இணைந்து விடக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக திராவிடம் விரும்புகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த கீழவளவிலே வேலை செய்யக்கூடிய வேங்கையன் அவருடைய செயல்பாடு இருக்கிறது. அவர் SPCID SI ஆக இருக்கிறார். சாதாரண பிரச்சனையை கூட சொல்லுவாங்க, ஏய் நீ பேசுனா சின்ன பிரச்சனை கூட கொலைகேசா மாறிடணும். சின்ன பிரச்சனை அவர்களுக்குள்ளே ஏற்படுகின்ற பிரச்சனையை கூட PCR வழக்கை போட்டு இரண்டு சமூகங்களின் இடையிலே நல்லிணக்கத்தை உடைக்கின்ற வேலையை தொடர்ந்து செய்து வருகிறார். அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நாங்கள் என்றைக்குமே காவலர்களை சாடியதில்லை, சாடி பேசியதும் இல்லை. ஏனென்று சொன்னால் நீங்கள் உடுத்திருக்க அந்த யூனிஃபார்ம் என்பது எங்கள் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்கள் கொடுத்தது. நாங்கள் உங்கள் அனைவரையுமே வங்கத்து சிங்கம் நேதாஜியாகத்தான் பார்க்கிறோமே தவிர உங்களை எதிரியாக பார்த்ததில்லை. ஆனால் நீங்கள் எந்த சமூகத்தையும் ஒட்டவிடாமல் பிரிக்கின்ற வேலையை மட்டுமே செய்கிறது திராவிடம். அதற்கு கைகூலியாக ஏவலாக காவல்துறை இருப்பது வேதனையாக இருக்கிறது. உடனடியாக வேங்கையனை கீழவளவு காவல் நிலையத்திலே 10 ஆண்டு காலம் யார் இவருக்கு அதிகாரம் கொடுக்கிறது? ஒரு காவல் நிலையத்திலே 10 ஆண்டு காலம் பணிபுரியும் அளவுக்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுக்கிறது? அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது? இவர் உண்மைக்கே அரசு பணியாளர் தானா இல்லை அரசியல்வாதியா என்று காவல்துறை தான் ஆய்வு செய்ய வேண்டும். நத்தம் கணவாய் போர், இது ரொம்ப பேருக்கு தெரியாது. இதை முதல் முதலாக இந்த நத்தம் கணவாய் போரை வெளியே சொன்னவன் திருமாறன் என்பதிலே நான் பெருமை கொள்கின்றேன். நத்தம் கணவாய் போர் என்பது 1755ஆம் ஆண்டிலே ஆற்காட்டு நவாப் பிரிட்டிஷ் இளவரசியிடமும் ஒரு கோரிக்கையை வைக்கின்றான். மதுரையிலே என்னுடைய ஆளாக பில் கலெக்டராக என்னுடைய பணியில் இருக்க மியானா என்ற ஒரு அதிகாரி என் கீழ் வேலை செய்தவன், அவன் எனக்கு கப்பத்தை பற்றுத்தராமல் அவன் என்னை எதிர்க்கிறான் என்று சொல்லி பிரிட்டிஷ் ராணியிடம் ஒரு கோரிக்கையை வைக்கின்றான். அப்பொழுது பிரிட்டிஷ் ராணி 2 பேரை அழைக்கின்றார். ஒருவர் கர்னல் ஹெரான், இன்னொன்று மருதநாயகம் என்று சொல்லக்கூடிய யூசுப் கான். இவர்கள் 2 பேரையும் அழைத்து அந்த மியானா என்ற ஒரு அதிகாரியை கைது செய்யவர் சொல்லி அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த கர்னல் ஹெரான் என்பவன் ஒரு கொடுங்கோலன், ஹிட்லர் இடியமின் போன்ற ஒரு கொடுங்கோலன், இன்னும் சொல்ல போனால் ராஜபக்சேவை போன்ற ஒரு கொடுங்கோலன். இந்த கொடுங்கோலன் அங்கிருந்து வருகின்ற பொழுதிலே செஞ்சியிலே திடீரென்று தாக்குதல் நடத்தி அங்கே இருக்கக்கூடிய செஞ்சியில் இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவிக்கின்றான். அதை தாண்டி வருகின்ற மணப்பாறையிலே வீரசிங்கம் என்ற வீரசிங்க நாடு என்று சொல்லக்கூடிய பகுதியிலே அயர்ந்து இருக்கக்கூடிய கள்ளர்களை, விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தன்னரசு நாட்டு கள்ளர்களை கொடூரமாக கொலை செய்கின்றான். அந்த கொலை செய்துவிட்டு நத்தம் கணவாய் வழியாக வருகிறான். அப்பொழுது மியானா என்ற ஒரு அதிகாரி இங்கே கோயில் குடி என்று சொல்லக்கூடிய திருமுகூர் என்ற இடத்திலே காளமேக பெருமாள் கோயில் இருக்கிறது. அந்த காளமேக பெருமாள் கோயிலிலே மியானா உள்ளே ஒளிந்திருக்கிறான், அவனை கைது செய்ய வேண்டும் என்று ஹெரானுக்கு தூது வருகிறது. அந்த கர்னல் ஹெரான் அந்த திருமுகூர் கோயிலுக்கு செல்லுகின்றார். இந்த செய்தி கேட்டு மியானா அங்கிருந்து தப்பித்து விடுகிறார். தப்பித்த பிறகும் அந்த செய்தியும் கர்னல் ஹெரானுக்கும் யூசுப் கானுக்கும் தெரியும். அப்பொழுது யூசுப் கான் சொல்லுகின்றான், மியானா இங்கிருந்து தப்பித்து விட்டால் நாம் திரும்பி செல்லுவோம் என்று சொல்லுகின்றாய். இல்லை இல்லை, அவரை பிடித்தே ஆக வேண்டும், பொய் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி திருமுகூர் கோயிலை பூட்டி வைத்து விட்டார்கள். அங்கிருக்கக்கூடிய மேல நாட்டு அம்பல கள்ளர்கள் அந்த கோயிலை உள்ளே பூட்டி கோயிலை காத்து வருகிறார்கள். அந்த கோயிலுக்கு முன்பாக இருந்த கள்ளர்களை தலையை வெட்டி கொள்ளுகிறான் கர்னல் ஹெரான். துப்பாக்கியால் சுட்டுக் கொள்கிறான் கர்னல் ஹெரான். கதவு திறக்க முடியவில்லை. யூசுப் கானுக்கு கட்டளை இடுகிறான், நீ வைக்கப்போரிலே வைக்கப்போரை தீயாக பயன்படுத்தி அந்த கதவை எரித்து உள்ளே செல்லுங்கள் என்று ஆணையிடுகிறான். யூசுப் கானுக்கு இது பிடிக்கவில்லை. அவன் மாற்று சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் ஆலயத்திலே நுழைவது அவனுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் ஆங்கிலேயன் உத்தரவிடுகிறான், உள்ளே செல்லுகிறார்கள். அங்கே காளமேக பெருமாளுக்கு காவலாக இருந்த பல்வேறு கள்ளர் சமூக தலைவர்களையும் கள்ளர்களையும் வெட்டி வீழ்த்துகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் கொள்ளையடிக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய மூலவரையும் உற்சவரையும் பெகர்த்தி எடுத்து கொள்ளையடித்து செல்கின்றார்கள். கொள்ளையடித்து சென்றவன் அங்க இருக்கக்கூடிய காளமேக பெருமாளை விற்க முயல்கிறான். அங்க இருக்கக்கூடிய திருமுகூரில் இருக்கக்கூடிய ஒரு பிராமணரை அழைத்து இந்த உற்சவரை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். கள்ளர்களினுடைய கெடுபிடி அவனுக்கு தெரிந்து வாங்க மறுக்கிறான். அவர்கள் இதை முடித்துவிட்டு நெற்கட்டான் செவலில் இருக்கக்கூடிய பூலித்தேவனிடத்திலே கப்பம் வசூலிக்க செல்லுகின்றார்கள். அங்கே பூலித்தேவரிடத்திலே கர்னல் ஹெரானும் யூசுப் கானும் கோட்டையினுடைய நுழைவாயிலே நிற்கிறான். நீங்கள் வந்து அவரிடத்திலே பேச்சுவார்த்தை பண்ணி அவனிடம் கப்பங்கட்ட வேண்டும் என்று சொன்ன பொழுது, ஒரு நெற்மணி கூட நான் கப்பங்கட்ட மாட்டேன், அவர்களை அப்படியே திரும்பி செல்லுங்கள் என்று சொல்லுகின்றான். அவர்கள் இந்த வேளையிலே இடையிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. இவர்கள் இந்த பகுதியிலே நெல்லையிலே அவர்கள் அங்கிருந்த பொழுது திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு கர்னல் என்ன செய்கிறான், ஏகப்பட்ட செல்வங்களை கர்னல் ஹெரான் கொள்ளையடித்து விட்டான். அவன் அந்த பகுதியிலே பல்வேறு பசுமாடுகள் இருக்கிறது, அதை நீங்கள் கவர்ந்து வாருங்கள் என்று சொல்லி திருச்சியில் இருந்து ஒரு கர்னலை அனுப்பி வைக்கிறான். கர்னல் ஒரு படையை அனுப்புகிறான். நத்தம் கணவாய் பகுதியிலே ரத்த வாடை மங்காமல் காத்திருந்த கள்ளர்கள் நம்மளை அயர்ந்திருந்த நேரத்திலே 500க்கு மேற்பட்டவர்களை ஆலயக்குள்ளே வெட்டி கொண்ட கர்னல் ஹெரானை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி நத்தம் கணவாய் பகுதியிலே காத்திருந்தார்கள். அந்த வேளையிலே பசுமாடுகளை கவர வந்தவர்களை துண்டு துண்டாக வெட்டி சாக்கு மூடையிலே திருச்சிக்கு அனுப்பி வைத்தார்கள். அதிலே ஒருவன் தப்பி போய் சொல்லுகின்றான், அங்கே கொடூரமான தாக்குதல் நடக்கிறது, அவர்கள் பார்க்கவே பயங்கரமாக இருக்கிறார்கள், நம்மளால் எதையும் கவர்ந்து வர முடியவில்லை என்று சொல்லி திருச்சி கவர்னரிடத்திலே அந்த ஒரு சிப்பாய் சொல்லுகின்றான். ஆனால் கர்னல் ஹெரான் செய்தது யாரும் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹெரான் செய்தது தவறு, அவனை நெற்கட்டான் சேவலுக்கு இருந்து அவனை உடனடியாக திரும்பி வர சொல்லுங்கள் என்று அவனுக்கு ஓலை அனுப்பி கர்னல் ஹெரான் திரும்பி வருகின்ற பொழுது திருச்சி கவர்னர் மதுரையில் இருந்த கர்னல் ஹெரானுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் நத்தம் கணவாய் பகுதியை நீங்கள் கடந்து வருகின்ற பொழுது ஜாக்கிரதையாக வாருங்கள், இங்கே கொரில்லா தாக்குதலை விட கொடுமையான ஒரு தாக்குதலை இங்கே நடத்துகிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய மேல நாட்டு அம்பலக்கள்ளர்கள், நீங்கள் ஜாக்கிரதையாக வாருங்கள் என்று கர்னல் ஹெரானுக்கு ஓலை வருகிறது. கர்னல் ஹெரான் என்பவன் நரி தந்திரம் படைத்தவன். அவன் என்ன செய்கிறான் என்றால் இந்த படைகளை நான்காக பிரிக்கிறான். போலூர், ஜோசப், ஸ்மித், கர்னல் என்று ஜார்ஜென்ட் என்ற நான்கு படைகளாக பிரித்து அந்த நத்தம் கணவாய் பகுதியிலே முதல் படையை அனுப்புகிறான். அந்த முதல் படையை அனுப்பிய பொழுது யாருமே அவர்களை ஒன்றும் தொந்தரவு செய்யவில்லை. அவர்கள் அங்கிருந்து இங்கே தூது அனுப்பினார்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க வரலாம் என்று தூது வருகிறது. அடுத்து ஜோசப் வர்றான், கர்னல் ஜோசப். ஜோசப் வரையிலே கடுமையான தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுறான். அவன் சுடுறான், இவங்க வேல்கமும் அருவாளும் வளரியும் வைத்து அவனை தும்சம் பண்றாங்க, போர் தொடுக்குது. அதற்கு அப்புறம் ஸ்மித் வர்றான். அந்த ஸ்மித் வருகின்ற பீரங்கி வண்டியில் தான் இங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட காளமேக பெருமானுடைய சிலை அங்கே வருகிறது. அந்த காளமேக பெருமானுடைய சிலையை அந்த நத்தம் கணவாய் வெளிச்சி நத்தம் பகுதியிலே, நத்தம் கணவாய் பகுதியிலே மறைந்திருந்த மேலநாட்டு அம்பலக்கள்ளர்கள் அதை பார்க்கிறார்கள். நான்கு திசையிலும் இருந்து அந்த போரை தொடுக்கிறார்கள். அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை, சிதறி ஓடுகிறார்கள். ஓடிய பிறகு அந்த சிலையை கைப்படுத்திய கையை அந்த காளமேக பெருமாளை அவர்கள் கையகப்படுத்திட்டார்கள். அந்த கையகப்படுத்திய பிறகு அந்த போர்க்களத்தை நேரில் பார்த்த கர்னல் ஜோசப்பும் ஸ்மித்தும் எழுதுகிறான், அந்த சிலையை கையகப்படுத்துவதற்கு முன்பாக கொரில்லா தாக்குதலை விட அதிகமாக தாக்கியவர்கள், வெறி கொண்டு தாக்கியவர்கள். அப்படி தாக்கியவர்கள் அந்த சிலையை கையகப்படுத்தன எல்லாரும் அமைதியாக சாமி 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 என்றுதான் கோஷமிட்டார்கள். அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. ஒருவனுக்கு கையில்லை, ஒருவனுக்கு கால் இல்லை, ஒருவனுக்கு ரத்தம் சொட்டி வடிகிறது, அதையெல்லாம் அவன் பொருட்படுத்தவில்லை. அவன் அந்த சாமியை பார்த்தவுடன் கர்னல் ஸ்மித் எழுதுறான், ஒரு தாயை எப்படி ஒரு மகன் மீட்பானோ, ஒரு குழந்தையை எப்படி தந்தை மீட்பானோ, ஒரு கணவனை எப்படி மனைவி மீட்பாளோ, அந்த மீட்பதில் ஏற்பட்ட சந்தோஷத்தின் மகிழ்ச்சியை அந்த சிலையை மீட்கப்பட்ட போது அவர்கள் முகத்தில் நான் பார்த்தேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இங்கே அழகர் மலையிலிருந்து வரக்கூடிய கள்ளழகர் ஏன் நம்முடைய வேஷம் தரித்து வருகிறார் என்று சொன்னால் நன்றி கடன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காளமேக பெருமாளுக்காக 5000 பேரை நாம் பலிதானம் இருக்கிறோம் நத்தம் கணவாய் வெளிச்சி நத்தம் பகுதியில். இன்று வரைக்கும் இந்த இருக்கக்கூடிய திருமகூர் பகுதியில காளமேக பெருமாள் வெளியே வருகின்ற பொழுது மேலநாட்டு அம்பலக்கல்லர்களுக்கு இன்று வரைக்கும் முதல் மரியாதை வழங்கப்படுகிறது. இன்றைக்கு மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அழகர் மலையில் இருக்கக்கூடிய காளமேக பெருமாள் கள்ளழகர் பெருமாள் வெளியே வருகின்ற பொழுது அங்கே மேலநாட்டு அம்பலக்கல்லர்களுக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் செய்த இறை தொண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் தேசத்திற்காகவும் தெய்வீகத்திற்காகவும் ஒரு பழிச்சொல் இழிச்சொல் வந்தால் அதற்கு முதன்மையாக நின்று உயிர் பலியாவது உயிர்தானம் கொடுப்பவன் முக்குலத்தோர் சமூகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாளுக்கு வேலி அம்பலம் மருது பாண்டியர்களை காப்பாற்ற வருகின்ற பொழுது புதைக்குழியிலே அமுக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். இறுதி கட்ட போரிலே மாமன்னர் மருதுபாண்டியர்களை அவருடைய பையன் துரைசாமி சேர்வை நாடு கடத்தப்பட்ட பொழுதும் துரைசாமி சேர்வையோட ஆண்டித்தேவன், கொன்றிமாயன், சடமாயன் என்று 8 நாடு 24 உபகிராமத்தை சேர்ந்த தலைவர்கள் நாடு கடத்தப்பட்ட போது கூட அவர்கள் வெளியே வரவில்லை. தம்பிலா டேய் டேய், அவருடைய சொந்தங்களை அவர் கண் முன்னாகவே தூக்கிலிடப்பட்ட பொழுதும் அவர்கள் வெளியே வரவில்லை. ஆனால் சிவகங்கை சீமையை காளையார் கோயிலை இடிக்கப் போகிறோம் என்று சொன்னவுடன் தன் உயிரை தூக்கு கையிலே முத்தமிட்டவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் தழைக்க வேண்டும் என்று சொன்னாலும், தேசியம் தழைக்க வேண்டும் என்று சொன்னாலும், எல்லா சமூகமும் நன்றாக வாழ வேண்டும் என்று சொன்னாலும் முக்குலத்தோர் சமூகம் இந்த மண்ணிலே நலம் பெற வாழ வேண்டும். அது அனைத்து சமுதாயமும் உணர வேண்டும். நாங்கள் உணர்ந்து விட்டோம், எங்களுக்கு யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல, எவருக்கும் எவரும் தாழ்ந்தவர் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே சமூக நீதி காக்கப்பட வேண்டும், சமநீதி காக்கப்பட வேண்டும். இன்றைக்கு இளைஞர்கள் இந்த உட்கார்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வேல்கம்பும் அருவாளையும் தூக்கி கொண்டு வெற்றிவேல் வீரவேல் என்று இந்த நாட்டை காப்பதற்காக ஓடிய கூட்டம் இன்றைக்கு புத்தகத்தையும் பேனாவையும்
உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த தேசத்திற்காக நாம் உழைத்தோம், இந்த தேசத்திற்காக நான் பாடுபட்டோம், ஆனால் இந்த தேசம் எங்களை மறந்து விட்டது. இன்னைக்கு நம்மளாக கையேந்தி நாம் கை ஊன்றி எழுந்து நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்னைக்கு நலத்திட்ட உதவிகள், படிப்புக்கான நலத்திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்த முக்குலத்தோர் சட்டமன்ற சட்ட இயக்க அனைத்து தோழர்களுக்கும், சோலை பாண்டியன் தம்பி முரளி போன்றவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.